அடுத்து வந்து இப்ப பராசக்தியில வந்து முடிஞ்சு நிக்குது. ஆனா நம்மளாம் என்ன பண்றோம், பராசக்தி படம் பாக்குறது நேரம் இல்ல, அது தீய சக்தியை வீட்டுக்கு அனுப்புற ப- நேரம்னு நம்ம அதை பத்தி பேசிட்டு இருக்கோம். யாரெல்லாம் அடி வாங்கினாங்களோ அடி வாங்கினவங்க மேல நாலு பேர் மேல வழக்கு போட்டு அந்த சூர்யா உள்பட லாலு, பத்மநாபன் இப்படி ஆட்கள் மேலெல்லாம் வழக்கு போட்டு அவங்க இன்னைக்கு ஜாமீனுக்காக போராடிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
ஒருத்தர் கைது பண்ணி புழல்ல வச்சிருக்காங்க. இந்த நிகழ்ச்சி நடந்த முத நாள் இரவு அதே மேடையில நான் பேசுறேன்.
ஆமா.
அப்பவும் செந்தில் தான் இருக்கார். எங்களுக்குள்ள பெரிய மோதல்லாம் ஒண்ணும் வரல. என்ன கருத்து சொன்னோம் கருத்து சொன்னோம், அவர் சொன்னதுக்கு நான் சொன்னோம், நான் சொன்னதுக்கு அவர் சொல்லணும், அதுதான் நீதி.
ம்.
இதுல வந்து ஒருத்தர் வந்து கீழே உட்காந்துட்டு கமெண்ட் கொடுப்பாங்க.
கூட்டணி தானே.
ஐயாவுக்கு இந்திய கூட்டணி நிச்சயமா பிடிக்கும்.
ம்.
அவங்களுக்குள்ள பிரச்சனை, அவங்க குடும்பத்துல ஒரு பிரச்சனை.
இல்ல, ஏன் அங்க போனாருங்கிறது தானே அவரோட கேள்வி.
ஏன் போனாருங்கிறது இல்ல, எப்படி போனாரு, அவருக்கு யார் அதிகாரம் கொடுத்தா, அவர் கட்சியோட தலைவர் இல்லை, அந்த ஆங்கிள் தான் அவர் கேட்கிறார். முப்பத்தாறாயிரம் கோடி திமுக ஆட்சிக்கு வந்தோடனே ஜிஎஸ்டி வருவாய் இப்ப ஐம்பத்தோராயிரம் கோடி வருது. எங்க ஜிஎஸ்டி வருவாய் இழப்பு? எங்க என்ன யார்கிட்ட போய் நீங்க போய் சொல்றீங்க? உட்காந்து மைக்கு இருந்தா எது வேணாலும் பேசலான்னு பேசிட்டு இருக்காங்க.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் தமிழக பாஜகவின் மாநில துணைத் தலைவர் கரு நாகராஜன் ஐயா அவர்கள் நம்மோடு இருந்திருக்கிறார். சார் வணக்கம் சார். சட்டம் ஒழுங்கு இந்த அளவுக்கு கேவலமான ஒரு நிலைக்கு போகுமா, இந்த அளவுக்கு வந்து சீர்குலைஞ்சு போகுமா அப்படின்னு வந்து ஒவ்வொரு தலைவராக வந்து இன்னைக்கு ட்வீட் போட்டுட்டு இருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னா, கீழ்ப்பாக்கத்துல அதுவும் அரசு மருத்துவமனையில் காவலர்கள் இருக்கக்கூடிய ஒரு பகுதியில் பிரசவ வார்டில் வந்து ஒரு இளைஞர் வந்து வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறாரு. இந்த சம்பவத்திற்கு வந்து காவல்துறை சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, மர்ம கும்பல் அவங்களுடைய பழியை தீர்த்துக்கிட்டாங்க, அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னு சர்வ சாதாரணமாக ஒரு பதில சொல்லியிருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இது வந்து ரெண்டு விதம் பார்க்கணும். பழியை தீர்க்கிறாங்க, பழியை தீர்க்காம போகிறாங்க. யார் அருவா வச்சுருக்கா, யார் பேனா வச்சுருக்கான்னு நமக்கு தெரியாது, ரைட் தான். ஆனால் பாதுகாக்கப்பட்ட பகுதி எது, மக்கள் நடமாட்டம் உள்ள பகுதி எது, பொதுமக்கள் அதிகம் பயணிக்கிற இடங்கள் எது, அதெல்லாம் ஒன்று இருக்குல்ல.
ஆமா,
நீ எங்கேயோ காட்டுக்குள்ளே போய் ஹைவேல போய் ஆளே தெரியாத இடத்துல வழி மறித்து வெட்டுறாங்க, வைக்கிறாங்க, பழி தீர்க்கிறாங்கிறது கூட அது அவங்களுக்குள்ள சண்டை, பழிக்கு பழி வஞ்சம் தீர்க்கிறார்கள். ஒரு மருத்துவமனைங்கிறது பொதுமக்கள் வரக்கூடிய இடம்.
கண்டிப்பா.
மருத்துவமனைங்கிறது உடல் நோய் சிகிச்சைக்காக வரக்கூடிய இடம், பிரசவ வார்டுக்கு பக்கத்துல, அப்படி இருக்க இடத்துல வந்து வெட்டலாமா? அதுக்கு அங்க இப்ப காவல்துறை, அங்க ஒரு பாத்தீங்கன்னா அங்க ஒரு அவுட் போஸ்ட் இருக்கும், அங்க ஒரு போலீஸ் இருப்பாங்க, எஸ்ஐ இருப்பாங்க, பாதுகாப்புக்கு இருந்துகிட்டே இருப்பாங்க. அந்த பயம் கூட கொலைகாரர்களுக்கு வரலன்னா நாடு எப்படி இருக்குங்கிறத நம்ம பாருங்க.
கண்டிப்பா.
என்னங்க இதுல அதிசயம் இருக்கு? நான் இதெல்லாம் நான் கேட்டீங்கன்னா, உங்களுடன் ஸ்டாலின் இருக்கிறாரு, மக்களுடன் ஸ்டாலின் இருக்கிறாரு, ஆயிரம் ரூபா நாங்கள் தர்றோம், நாங்கள் பாருங்க அதை பண்ண போகிறோம், நாங்கள் ஏற்கனவே சொன்னதை செய்யாட்டியும் இப்போ உங்கள் கனவையெல்லாம் சொல்லுங்கன்னு கேட்டிருக்கோம், அந்த கனவுகளை இப்போ நனவாக்க போகிறோம், இப்படி ஊரை ஏமாத்திட்டு அவங்க ஒரு பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. ரயில்வே ஸ்டேஷன்ல தள்ளி விட்டு கொலை பண்றான், கத்தியில குத்தி கொலை பண்றான், போலீஸ் குடியிருப்புக்குள்ள போய் வெட்டுறான், பொது இடங்களை வெட்டுறான், நீதிமன்ற வாசல்ல வச்சு வெட்டுறான், அதால் வக்கீல் ட்ரெஸ்ல இருந்தாலும் வெட்டுறான், நீதிமன்றத்துக்குள்ளே உள்ள வந்து எக்மோர்ல எல்லாம் பார்த்தோம், நம்ம கொலை பண்ற சம்பவங்கள்லாம் பார்த்தோம்.
ம். ஆமா.
அப்ப இந்த சட்டம் இந்த கொலை பண்றவங்களுக்கு, கொலை சம்பவத்துல ஈடுபடக்கூடியவர்களுக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்தவே இல்லையே. அப்ப நம்ம என்ன இன்னும் புதிய சட்டங்களை உருவாக்கணுமா? அப்ப நம்ம இது போன்ற ஒரு கையாலாகாதத்தனம், என்னதான் பண்ணாலும் அப்படி ஜாலியா அப்படி ஷர்ட்டு காலரை தூக்கி விட்டுட்டு பஸ்ல வந்து இறங்கி ஹாய் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போற சம்பவத்தெல்லாம் நம்ம பார்க்கும்போது யாரும் இனிமேல் நிம்மதியா நடமாடவே முடியாதுங்கிற ஒரு சூழல் தமிழ்நாட்டில் உருவாயிருச்சா அப்படிங்கிற வேதனையை தான் நீங்க சொன்ன இளைஞர், அவருடைய பேர் ஆதி, அவர் அவர் உடனே அவர் குற்றவாளி, பல சம்பவத்தில் தொடர்பு இருக்கிறது, அவர் மேல் நாலு வழக்கு இருக்கு, இதெல்லாம் தனி. அங்க வந்து வெட்ட போறாங்கிறது போலீஸ் தெரியுமா தெரியாதா?
நிச்சயமா. குற்றவாளியாக இருந்தாலும் தனிநபர் பாதுகாப்புன்னு ஒண்ணு இருக்கு.
ஏன் குற்றவாளின்னா அதுக்கு தானே தண்டனை கொடுக்குறீங்க, அதுக்கு தானே சரித்திர பதிவேடு குற்றவாளிங்கிறீங்க, அதுக்கு தானே உள்ள வைக்கிறீங்க, அதுக்கெல்லாம் ஜாமீன் வர்றீங்க, எல்லாமே சட்டத்துக்கு உட்பட்டு தான் நடக்கிறீங்க.
ம். ம்.
கொலை பண்றவெல்லாம் அப்படித்தானே ஜாலியா இருக்காங்க. கொலை சம்பவத்துல போனவங்க எத்தனை பேருக்கு தூக்கு நிறைவேற்றப்பட்டு நம்ம பாக்குறோம். கொலை சம்பவம் டெய்லி நடக்குது, டெய்லி கொலை சம்பவத்துல ஈடுபட்டவனுக்கு தண்டனை கிடைக்குதா? நீங்க பாருங்க, இப்ப திமுக ஆட்சி வந்த பிறகு ஆயிரத்தி எண்ணூத்தி இருபது கொலைன்னு ஏதோ நான் படிச்சேன் முக்கியமான காலை பத்திரிகையில. ஆயிரத்தி நூத்தி இருபது பேருக்கு அந்த கொலை சம்பவத்துல ஈடுபட்டவன் அஞ்சு பேர்னு கணக்கு பண்ணாலும் ஏறத்தாழ பத்தாயிரம் பேர் வந்துருவான். பத்தாயிரம் பேர்ல எத்தனை பேருக்கு தண்டனை கிடைச்சது? எத்தனை பேருக்கு தூக்கு தண்டனை கிடைச்சது?
இல்ல.
எத்தனை பேருக்கு ஆயுள் தண்டனை கிடைச்சது?
ம்ஹும்.
இந்த இன்னைக்கு ஆதியை வெட்டி கொலை பண்ணவர்களை போலீஸ் தனிப்படை அமைத்து தேடிக்கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் விரைவில் சிக்கி விடுவார்கள். அங்கே செக் போஸ்ட்ல பார்த்துட்டு இருக்கோம், இங்க பார்த்துட்டு இருக்கோம், அந்த ஆயுதம் கிடைத்து விட்டது, இப்படிலாம் ஒரு பத்து பாஞ்சு நாளைக்கு சஸ்பென்ஸா சினிமா படம் மாதிரி செய்தி வந்துட்டு இருக்கோம். கடைசியா எங்கேயோ போய் அவங்க வந்து ஆஜராவாங்க, சரண்டர் ஆயிடுவாங்க, சரண்டர் ஆனவங்க உள்ள போவாங்க, சீக்கிரத்துல ஜாமீன்ல வந்துருவாங்க.
இதான நடக்குது. இந்த கேஸ் இருபது வருஷம் நடக்கும். அப்புறம் எப்படிம்மா கொலை பண்றவங்களுக்கு ஒரு இந்த மாதிரி சம்பவங்கள் ஈடுபடுறவங்களுக்கு மனசுல ஒரு பயம் இருக்கும்.
கண்டிப்பா.
எல்லாம் சாதாரணமா கூலிப்படைகள் வேற நிறைய உருவாக்கிட்டாங்க. நிம்மதி குறைந்த ஒரு மாநிலமாக இன்றைக்கு இந்தியாவில் தமிழகம் இருக்குமா? அதுதான் இந்த மாதிரி சம்பவத்தை நமக்கு எடுத்துக்காட்டு.
தமிழகத்தில் வந்து பாஜக தன்னுடைய தேர்தல் வேலைகளை துவங்கி விட்டது. இதுல ஒவ்வொரு ஏரியாவுக்காக வந்து அதான் அமித்ஷா அவர்கள் வந்திருந்தாங்க நயினார் அவர்களுடைய பாத யாத்திரைக்கு. அது வந்து ரொம்ப சிறப்பாகவே நடந்திருந்தது. இந்த மாதிரி திமுக இவர்களுடைய வேலைகளை தடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே ஆஹ் இளைஞரணி தலைவர் செந்தில்வேல் அவர்களை தாக்கியதாக வந்து ஒரு குற்றச்சாட்டு எழும்பிட்டு இருக்கு. இப்ப அவர் வந்து Paytmனு சொன்னாங்க, இடியாப்பம்னு சொன்னாங்க, எனக்கு கோபம் வந்துருச்சு, அதனால அமைச்சரை வச்சு வந்து ஒரு தாக்குதல் நடத்தினதாக வந்து சீப்பு செ செந்தில்வேல் அவர்கள் வந்து அவருடைய கருத்தை அவர் சொல்லியிருக்காரு. ஆனா இது பாஜக தன்னுடைய வேலைகளை யாருமே சிறப்பாக செய்யக்கூடாது, அதுவும் முக்கியமா இளைஞர்களுக்கு ஆதரவாக செய்யக்கூடாதுங்கிறதுக்காக.
அதெல்லாம் இந்த சம்பவத்தை செந்தில் வந்து திமுக ரவுடிகளை அழைச்சிட்டு வந்து செஞ்சது கண்டிக்கத்தக்கது. அன்றைக்கே அவர் மேலே புகார் கொடுத்துருக்குறோம்.
எஃப்ஐஆர் போட்டாச்சா?
புகார் கொடுத்தவங்க மேலே நடவடிக்கை எடுத்திருக்கு போலீஸு. இது வழக்கமான அடாவடி காவல்துறைங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்.
ம்
யாரெல்லாம் அடி வாங்கினாங்களோ அடி வாங்கினவங்க மேலே நாலு பேர் மேலே வழக்கு போட்டு அந்த சூர்யா உள்பட லாலு, பத்மநாபன் இப்படி ஆட்கள் மேலெல்லாம் வழக்கு போட்டு அவங்க இன்னைக்கு ஜாமீனுக்காக போராடிக்கிட்டு இருக்காங்க.
ம்
ஒருத்தர் கைது பண்ணி புழல்ல வச்சிருக்காங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் கருத்து பரிமாற்றத்தை தாங்க முடியாத நீ செந்தில் எத்தனை நாள் மற்றவங்கள ஊன் பண்ணி நீங்க பேசியிருக்கீங்க. அது செந்திலுக்கே தெரியும். அவர் நெறியாளர் இருக்கும் போதே அப்படித்தான். நான் பலமுறை செந்தில் இந்த நிகழ்ச்சி நடந்த முத நாள் இரவு அதே மேடையில நான் பேசுறேன்.
ஆமா.
அப்பவும் செந்தில் தான் இருக்கார். எங்களுக்குள்ள பெரிய மோதல்லாம் ஒண்ணும் வரல. என்ன கருத்து சொன்னோம் கருத்து சொன்னோம், அவர் சொன்னதுக்கு நான் சொன்னோம், நான் சொன்னதுக்கு அவர் சொல்லணும், அதுதான் நீதி.
ம்
இதுல வந்து ஒருத்தர் வந்து கீழே உட்காந்துட்டு கமெண்ட் கொடுப்பாங்க, எல்லாருக்கும் தான் இருக்கும். எல்லா கட்சிக்காரங்களும் தூக்கி நான் பேசும்போது கூட கீழே உட்காந்து கமெண்ட் கொடுப்பாங்க. அவங்க பாவம் பார்க்க வந்தவங்க தானே, எல்லாத்துக்கும் கமெண்ட் கொடுத்தா அதை வந்து செந்தில் வந்து தப்பா எடுத்து பேசி வெளியில வந்து பாருங்க என்னைய திட்டுறாங்க, திமுக காரன் யாருமே உள்ள இல்லை, நீங்களாம் வந்துருந்தீங்கன்னா அப்படி நடக்காதுன்னு சொல்லி வெளியில காத்திருந்து பாடம் போட்டோம்னா நான் காத்திருந்து தாக்கினோம். அப்ப நீ இது திட்டமிட்ட சதி தானே, அதுக்கு நிச்சயம் நடவடிக்கை எடுக்காம விட மாட்டோம்.
நிச்சயமா.
காவல்துறையில நம்ம நிச்சயமா அதை பத்தி தீவிரமா பெரிய அதிகாரிகிட்ட பேசிட்டு இருக்கோம்.
இன்னைக்கு வந்து அண்ணாமலை அவர்கள் மேல வந்து ஒரு தகவல், அதாவது ஆஹ் நான் வந்தா என் காலை வெட்டுவேன்னு நீங்க சொன்னீங்க இல்லையா, அப்படிங்கிற இந்த மகாராஷ்டிரா விவகாரம் போயிட்டு இருக்கு இல்லையா, அதுக்கு திமுகவுல இருந்து கான்ஸ்டன்ட் ரவீந்திரன் அவர்கள் வந்து அண்ணாமலைக்கிட்டையும் சரி தமிழக மக்கள்கிட்டையும் வந்து ராஜ் தாக்கரே வந்து மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கண்டனத்தை தெரிவிச்சிருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? திமுக ஆதரவாக, ஏன்னா பராசக்தி படத்தை பாருங்க அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் சொன்னாரு, அவருக்கு ஆதரவாக இன்னைக்கு கான்ஸ்டன்ட் ரவீந்திரன் அவர்கள் திமுக ஆதரவு கொடுக்குது, இது எப்படி பாக்குறீங்க?
இல்லை, பராசக்தி பொறுத்த வரைக்கும் என்னை பொறுத்த வரைக்கும் பராசக்தி வெறும் தமிழ் மொழிக்காக எடுக்கப்பட்ட படம் அல்ல, இந்திய மொழி எதிர்ப்புக்காக மட்டும் எடுக்கப்பட்ட படம் அல்ல. சில சம்பவங்கள் அப்படியே மக்கள் மனசில் இருக்குது, இதை ரெனியூவல் பண்ணுவோம் அப்படிங்கிற முயற்சி தான் பராசக்தி. அவங்க தமிழ் வாழ்கன்னு மட்டும் சொல்லலை, தெலுங்கு பதிப்பில் தெலுங்கு வாழ்கன்னு சொல்கிறாங்க, கேரளா பதிப்பில் மலையாளம் வாழ்கன்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து அது ஹண்ட்ரட் பர்சன்ட் பிஸ்னஸ். இது எல்லார் மனசையும் தாக்கத்தை ஏற்படுத்துமா அப்படிங்கிறதுல இன்றைக்கு இருக்க இளைஞர்கள்ட்டெல்லாம் அது கிடையவே கிடையாது. ஒரு பழைய சம்பவம், காங்கிரஸும் திமுகவும் எப்படி ஃபைட் பண்ணாங்க, இந்தி மொழி எதிர்ப்புங்கிறத அப்போ இருக்க மக்கள்கிட்ட தமிழ் மொழியை பற்றி உயர்வாக கொண்டு போய் கொண்டு போய் தமிழ் மொழி தான் நம்ம இன உணர்வு, மான உணர்வு, இதை நம்ம இழந்துட்டோம்னா போச்சு அப்படின்னு திட்டமிட்ட ஒரு செய்தியை பரப்பி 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 மக்கள் அதில் முழுமையாக ஈடுபடுத்தினாங்க.
ம்.
அது வந்து அன்னைக்கு இந்தி மொழி எதிர்ப்புங்கிறது அரசியல் இல்லை, அன்னைக்கு ஒரு சமூக சூழல் அதை மாத்துனதுல திமுகவோட கெட்டிக்காரத்தனம் இருக்கு. அவங்க நாடக மேடை, திரை உலகம், இப்படிலாம் பேசி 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 மக்களை மயக்கி வச்சிருந்த காலகட்டம் அது. அன்னைக்கு மாணவர்கள் இந்த பிரச்சனையை எழுப்பும்போது அது திமுக ஒட்டிக்கிருச்சு. இந்த மெரினா கடற்கரையில இளைஞர்கள் ஜல்லிக்கட்டுக்கு போராடினாங்க.
ம்.
அவங்க எந்த கட்சியும் சேர்ந்தவங்க இல்லை.
ஆமா.
ஆனா அங்க மே பதினேழு மாதிரி கோமாளி போய் உள்ள உட்காந்துக்குருவாங்க. அந்த மாதிரி திருமுருகன் காந்தி மாதிரி ஆளுங்க பல கட்சிக்காரங்கெல்லாம் உள்ள போய் உள்ள போய் நடுவில் உட்காந்துட்டு பாருங்க இவ்வளவு இளைஞர்கள் எங்க பின்னாடி தான் இருக்காங்கன்னு பேசுனாங்கல்ல, அந்த மாதிரி இந்தி மொழி எதிர்ப்பை எடுத்துக்கிட்டாங்க.
ம்.
இதே மாதிரிதான் தமிழ்நாடு பேர் வைக்கணும்னு சொல்லி தியாகி சங்கரலிங்கனார் உண்ணாவிரதம் இருந்து உயிர் துறந்தாரு. அப்புறம் இவங்க தான் ஏதோ தமிழ்நாடுன்னு பேர் வைக்கிற மாதிரி அதுக்கான முயற்சி எடுத்து வச்ச மாதிரி அன்னைக்கு திமுக அதை கொண்டாடிச்சு. இந்த மாதிரி சந்தர்ப்பத்தை சரியா பயன்படுத்துறதுல அவங்க கெட்டிக்காரங்க. இன்னைக்கு காங்கிரஸும் திமுகவும் இதுல ஒரு பெரிய சண்டையே போயிட்டு இருக்கு.
ஆனா ஆமா.
பிரவீன் சக்கரவர்த்தியில தொடங்கி அப்புறமேலு அதிகாரம் தேவைன்னு சொல்லி இப்ப எல்லாருமே அதிகாரம் தேவைன்னு சொல்ல ஆரம்பிச்சு அடுத்து வந்து இப்ப பராசக்தியில வந்து முடிஞ்சு நிக்குது. ஆனா நம்மளாம் என்ன பண்றோம், பராசக்தி படம் பாக்குறது நேரம் இல்ல, அது தீய சக்தியை வீட்டுக்கு அனுப்புற ப நேரம்னு நம்ம அதை பத்தி பேசிட்டு இருக்கோம். திரு அண்ணாமலை அவர்கள் மீது அவங்க வைத்திருக்கிற கருத்து கண்டிக்கத்தக்கது. ஏன்னா அது வந்து அவர் ஒரு சர்வதேச நகரம்னு மும்பையை புகழ்ந்து தான் பேசியிருக்கிறார்.
ஆமா.
அவர் புகழ்ந்து பேசினதை அரசியலுக்காக அரசியலுக்காக அவங்க மாத்தி அதை வேற ஒரு பொருள்படும்படி பேசி எப்படியாவது கார்பரேஷன்ல ஒரு அஞ்சு வார்டு சேர்த்து ஜெயிச்சிடலாமா அப்படின்னு ராஜ் தாக்கரேயும் சரி, அவங்களுடைய சகோதர சிவசேனா அமைப்புகளும் சரி பேசுவது மிகவும் கண்டிக்கத்தக்கது.
ம்.
அப்படிலாம் ஒன்றும் யாரும் இங்கே வேடிக்கை பார்த்துட்டு இருக்க மாட்டாங்க. மகாராஷ்டிராவில் யார் ஆட்சி நடக்குதுன்னு உங்களுக்கும் தெரியும். இப்படி ஒவ்வொரு நேரத்திலையும் இந்த பிரிவினைவாதத்தை உண்டு பண்ற இயக்கங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்துரும். இன்னைக்கு அங்க மராட்டிய மாநிலத்துல மராட்டிய மண்ணில் இருக்கக்கூடிய எல்லா சகோதரர்களும் நம்மள மாதிரி தானே.
அவங்கள வேற ஒரு மாநிலம் வேற ஒரு மண்ணுன்னு பாக்குறோமா? எல்லா மண்ணும் இந்திய மண்ணு தானே, எல்லா மண்ணும் பாரத மண்ணு தானே. அப்படி அவர் சொல்லவே இல்லை. சொன்னதாக ஒரு இடத்த வேற மாதிரி புகழும் போது அதுல ஒரு குறை கண்டுபிடிச்சு திட்டமிட்டு பொய் பரப்புறாங்க. அதெல்லாம் கண்டிக்கத்தக்கது. நிச்சயம் அவங்க சொன்னவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும்.
இப்போ நீங்க சொல்வது போல வந்து திமுகவுக்கும் காங்கிரஸுக்கும் அந்த இடத்துல வந்து ஆஹ் ஒரு பெரிய சலசலப்புகள் போய்கிட்டு தான் இருக்கு. நம்ம அதை மறுக்க முடியாது. ஆனா வந்து அதிமுகவோடு தேமுதிக வந்து வருவதற்கு மறுப்பதாக வந்து ஒரு தகவலும் இருக்கே, அது உண்மையா? ஏன்னா அதிமுக உங்களோட கூட்டணியில தானே இருக்கு.
எங்களுக்கு எங்களோட கூட்டணி இப்போ இருக்கான், போன தேர்தலில் இல்லை.
ம். ஆமா,
போன தேர்தலில் தேமுதிக அவங்களோட தான் இருக்காங்க, நம்மளோட அவங்களோட நெருக்கமாக இருக்காங்கன்னு சொல்ல வர்றேன்.
கண்டிப்பா. ஆனா இப்போ வரைக்குமே வந்து கூட்டணி அப்படிங்கறத வந்து அறிவிக்கவே இல்லை.
சட்டமன்ற தேர்தலில் எல்லாரும் இருந்தோம்.
நிறைய இடங்கள்ல வந்து ட்விஸ்ட் வச்சுட்டு தான் இருக்காங்க பிரேமலதா அவர்கள். அதுல முப்பது சீட்டு கேட்கறாங்க, அது இல்லாம எம்பி சீட்டும் வந்து கேட்கறாங்க. அவங்களும் வந்து நிறைய நிபந்தனைகள் வைப்பதாக வந்து அதிமுகவுக்கும் தேமுதிகவுக்கும் ஒரு பெரிய
நீங்கள் தேர்தல் நேரத்தில் எல்லாருடைய உதவியும் ஒரு கூட்டணி கட்சிக்கும் தேவை என்பதை மனதில் வைத்து கொண்டு தானே காங்கிரஸ் இவ்வளோ பேசுகிறாங்க.
ம்
என்னைக்காவது முதலமைச்சர் ஸ்டாலின்ட்ட போயோ அல்லது பொது வெளியிலேயோ அதிகாரம் தேவைன்னு அவங்க சொல்லியிருக்காங்களா?
இல்ல, இது வரைக்கும் இல்ல.
திமுக தொண்ணூத்தொம்பது சீட்டு ஜெயிச்சு இருக்கும்போது கூட சரண்டர் ஆகி எந்த வித சீட்டும் கேட்காம கூட்டணி ஆட்சியும் கேட்காம ஒன்றா இருந்தவங்க தானே.
ஆமா.
இன்றைக்கி அதை விட ஒரு அதிகமான இடங்களை பெற்றிருக்கும் போதும் சரி, அடுத்து இவங்க பெற முயற்சிக்கிறோம், நாங்கள் பெற்று விடுவோம், இரநூறு எங்கள் இலக்குன்னு சொல்லிகிட்டு இருக்கும்போது அவங்க எப்படி கேட்குறாங்கன்னு தெரியல.
ம்.
இன்னைக்கு அவங்க கூட்டணி ஆட்சி கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா தேர்தலில் அந்த கூட்டணி தோக்க போகுது. தோக்க போகிற கூட்டணி கட்சியில் ஆட்சியில் எதுக்கு காங்கிரஸ் இவ்வளோ சிரமப்படுறாங்கன்னு தெரியல. அதை பற்றி அதே மாதிரி பிரேமலதா அவர்கள் இன்றைக்கு அவங்க ஒரு கட்சி நடத்துகிறாங்க. கேப்டனா இன்றைக்கு மானசீகமாக மேடையில் கூட அவர் வராட்டி கூட அவருக்கு ஒரு சேர் போட்டு அவர் இருப்பதை போல ஒரு காட்சியை தோற்றத்தை ஏற்படுத்தி அந்த மாநாட்டை நடத்துகிறாங்கன்னா இது கேப்டன் ஆசீர்வாதத்தோடு நடக்குது. அவங்க இந்த நேரத்தில் தானே தங்களுடைய கருத்துக்களை சொல்ல முடியும், தங்களுடைய கோரிக்கையில வைக்க முடியும். நீங்கள் பத்திரிகை செய்தி காலையில் பார்த்துட்டு சொல்கிறீங்க, முப்பது இடங்கள் எம்பி சீட்டு வேணும், போராட்டம். நானும் காலையில் அந்த செய்தியை படித்தேன். அந்த செய்தி எந்த அளவுக்கு உண்மை, சரியா தவறா? அவங்க அறுபது இடம் கூட கேட்டிருக்கலாம், இதை விட முப்பது இடத்துக்கு கூட கம்மியாக கேட்டிருக்கலாம். நமக்கு என்ன தெரியும்? எல்லாம் யூகத்தில் எழுதக்கூடிய செய்தி தானே.
இல்ல, அப்படி இருந்தாலும் அவங்க ஜனவரி மாதம் ஒன்பதாம் தேதியில வந்து அவங்க சொல்வதாக ஒரு அறிவிப்பு வெளியிட்டு இருந்தாங்க.
அந்த அண்ணா திராவிட முன்னேற்ற
ஆனா ஒன்பதை வந்து கடந்தாச்சு இப்ப வரைக்கும்.
ஒன்பது ஒன்றும் அவசரம் இல்லை அவங்க சொன்னது.
ஆஹ் ம்.
இன்னும் நமக்கு நேரம் இருக்கிறது, கேப்டன் நமக்கு வழிகாட்டுவார், பொறுத்திருங்கள், நல்ல முடிவை அறிவிப்பேன்னு சொல்கிறாங்க. கட்சியோட அவங்க தலைவர் சொல்லும்போது எல்லாரும் ஏற்றுக்க தான் வேணும். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் அவங்களுக்கும் கடந்த சட்டமன்றம், பாராளுமன்றம், வரக்கூடிய தேர்தல் எல்லாத்துலேயும் நீண்ட உறவு அவங்களுக்கு இருக்குது.
திமுக கூட இடையில இல்லை, பாஜக கூட இடையில இல்லை. இப்போ நீண்ட உறவு இருக்கு இல்லையா? அப்போ மற்ற எல்லாருடைய கருத்து பரிமாற்றத்தை விட அந்த கட்சியோட அவங்களுக்கு அதிகமான கருத்து பரிமாற்றமும் ஒரு உணர்வு பூர்வமாக புரிஞ்சிக்கக்கூடிய தன்மையும் யதார்த்த நிலையும் நிச்சயம் இருக்குல்ல. நல்ல முடிவு எடுப்பாங்க, நல்ல கூட்டணி உருவாகும், நிச்சயமா நல்லது நடக்கும்.
ஆனா இன்னைக்கு அன்புமணி அவர்கள் வந்து என்டிஏ கூட்டணிக்கு உள்ள வந்ததுமே ராமதாஸ் ஐயா அவர்கள் அவர் மேல வந்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு தேர்தல் கமிஷன் கிட்ட வந்து ஆஹ் ஒரு அவருடைய வந்து கருத்துக்களை வந்து வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம ஆஹ் இவர் எப்படி க- கட்சி என்னுடையது, அவர் எப்படி அங்க போய் அந்த கூட்டணிக்கு வந்து போக முடியும் அப்படிங்கிற மாதிரி கேள்வி எழுப்பியிருக்கிறாரு. ஏன் வந்து ராமதாஸ் ஐயாக்கு என்டிஏ கூட்டணி பிடிக்கலையா? ஏற்கனவே இருந்த கூட்டணி தானே.
ஐயா ஐயாவுக்கு இந்திய கூட்டணி நிச்சயமா பிடிக்கும்.
ம்.
அவங்களுக்குள்ள பிரச்சனை, அவங்க குடும்பத்துல ஒரு பிரச்சனை.
இல்ல, ஏன் அங்க போனாருங்கிறது தானே அவரோட கேள்வி.
ஏன் போனாருங்கிறது இல்லை, எப்படி போனாரு, அவருக்கு யார் அதிகாரம் கொடுத்தா, அவர் கட்சியோட தலைவர் இல்லை, அந்த ஆங்கிள் தான் அவர் கேட்கிறார். நாளைக்கு அவரு ஒன்று நேற்றைக்கு ஒரு முறை எந்த என்ன வேணாலும் அரசியல் நடக்கலான் இருக்காரு. இன்னைக்கு நிச்சயமா நல்ல முடிவு நடக்கும்னு இருக்காரு. அவங்க கடைசியில மகனா நினைச்சு கூட சில கேள்வி கேட்டிருக்காரு. அப்பான்னு கூட நீ நினைக்கல வைக்கலன்னா நேற்றைக்கு முந்தாள் ரொம்ப கருத்து பேசுறாரு.
ம்.
அவங்க எப்ப வேணாலும் ஒன்று சேர்ந்துடலாங்க. நான்லாம் அதை தான் எதிர்பார்க்கிறேன்.
ம்.
எப்போ வேணாலும் நம்ம கிராமத்துலலாம் சொல்லுவாங்க, எப்போ வேணாலும் மனசு நினைச்சா ஒன்று சேர்ந்துருவாங்க. அவங்களுக்குள்ள என்ன பிரிவு? கொள்கை பிரிவு இருக்கா? லட்சியத்தில் ஏதாவது பிரிவு இருக்கா? சமூக நீதி திட்டத்தில் ஏதாவது பிரிவு இருக்கா? மொழிக் கொள்கையில் ஏதாவது ரெண்டுக்கு பிரிவு இருக்கா? எதுவுமே கிடையாதுல்ல, எதுவுமே கிடையாது. அதனால எப்போ நினைச்சாலும் அவங்க ஒன்று சேர முடியும். ஐயா டாக்டர் ஐயா ராமதாஸ் ஐயா அவர்களும் நல்ல முடிவு எடுக்கணும் அப்படிங்கிறது தான் என்னை பொறுத்த ஒரு வேண்டுகோளாக தான் நான் அந்த கூட்டத்தில் இந்த பேட்டியில் சொல்ல நினைக்கிறேன். அவங்க எப்போ வேணாலும் நல்ல முடிவை எடுக்க வேண்டும். டெல்லியில் கோர்ட்டில் கேஸ் போட்டிருக்கிறது, தேர்தல் ஆணையம் சொன்னது செல்லாதுன்னு சொல்றது, அதற்கு பிறகு இன்னைக்கு அவர் தலைவரா அவர் எப்படி சேரலாம் அப்படின்னு சொல்லல. கடந்த நாலைந்து மாதங்களாகவே இந்த போக்கு போயிட்டு தான் இருக்கு. அது உடனே சட்டுன்னு முடிவுக்கு வர வாய்ப்பு இருக்கு.
ம்.
அது வரணுங்கிறது தான் என்னுடைய ஆசை.
கண்டிப்பா சார். இது நாள் வரைக்குமே வந்து தி திமுக ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு, சர்ப்ரைஸ் இருக்கு பொங்கலுக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இப்போ இந்த காங்கிரஸ் ஆட்சி அதிகாரத்தில் வந்து பங்கு கேட்டது கூட மூத்த தலைவர் பெரியசாமி அவர்கள் சொன்ன விஷயத்துக்கும் வந்து ஆஹ் கடைசியா ஒரு எண்டு கார்டு கொடுத்திருக்கிறாரு. என்னன்னா ஆஹ் பொங்கல் டைம்ல அதுவும் முக்கியமாக பெண்களுக்கு வந்து ஒரு பெரிய சர்ப்ரைஸான ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன சர்ப்ரைஸ் அப்படின்னு என்ன மக்கள் எல்லாருமே வந்து எதிர்ப்புல இருந்தாலும் அது என்ன அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆச்சரியமா கேக்குறாங்க.
அவர் அவர் என்ன சொன்னாலும் செய்ய போறதில்லை, முழுசாக செய்ய போறதில்லை.
ம்.
ஐம்பத்தஞ்சு மாதம் ஆச்சு. இன்றைக்கும் ஒரு கோடி பெண்களுக்கு, குடும்ப பெண்களுக்கு, ரேஷன் கார்டு வைத்திருக்கிற பெண்களுக்கு எழுபத்தி ரெண்டாம் பக்கம் ஏழாவது பாயிண்ட்டு சமூக நீதி தலைப்பில் ரேஷன் கார்டு வைத்திருக்கிற ஒவ்வொரு குடும்ப பெண்ணுக்கும் ஆயிரம் ரூபா தருவேங்கிற உறுதிமொழி இது வரைக்கும் செய்யலை. பெண்கள் சம்மந்தப்பட்டது கேஸு.
கேஸ் சிலிண்டர் எப்போ வருமோன்னு அந்த காசை எடுத்து டப்பாவில் போட்டு வச்சுட்டு இருக்க ஏழை குடும்பங்கள் நடத்துறதுக்கு எத்தனையோ இருக்காங்க. நூறுரூவா குறைக்கிறேன்னு சொன்னார், இதுவரை குறைக்கலங்கிறது வருத்தத்தில் இருக்காங்க. நகையும் பெண்கள் சம்பந்தப்பட்டது. நகைக்கடன் அத்தனையும் தள்ளுபடி பண்ணுவேன்னு சொல்லி இது வரைக்கும் பண்ணலை, அதுலேயும் வருத்தத்தில் இருக்காங்க. இப்போ பெண்கள் தான் நூறு நாள் வேலை திட்டத்தில் எண்பது சதவீதம் பயன்படுறாங்க. அதை மோடி நல்லா இருக்கட்டுமே மக்கள்னு நூற்றி இருபத்தைந்து நாளாக உயர்த்தி கொடுக்குறாரு.
ம்.
இப்போ ஒரு பெண்ணுக்கு ஒரு மாதத்துக்கு நூறு நாள் வேலை திட்டத்தில் நூறு நாளைக்கு முப்பதாயிரம் ரூபா கிடைக்குதுன்னு வச்சுங்க. இந்த முப்பதாயிரம் ரூபாய மோடி இப்போ என்ன பண்ணுறாரு, ஏறத்தாழ அதை ஒரு நாற்பதாயிரமா கொடுக்குறாரு. இது வேணுமா வேண்டாமா?
கண்டிப்பா.
அதை எதிர்த்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த வருத்தமெல்லாம் பெண்களுக்கு இருக்கு. இனி என்ன செய்யலாம்? ஆயிரம் ரூபாய் கொடுப்பேன் என்று சொன்னேன், இனிமேல் நாங்கள் ரெண்டாயிரத்தி ஐநூறு கொடுக்க போறோம், வருகிற பிப்ரவரி மார்ச்சுக்கு எலெக்ஷனுக்கு முன்னாடி நாங்கள் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா கொடுப்போம்னு அறிவிக்கலாம். எல்லா பெண்களுக்கும் எல்லாருக்கும் தாலிக்கு தங்க திட்டத்தை மறுபடியும் கொடுக்கலாம். எல்லா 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 பெண்களுக்கும் இடையில நின்று போச்சுல்ல, மறுபடியும் சொல்லலாம்.
அது அதிமுகவினுடைய திட்டம் இல்லையா?
எல்லா பெண்களுக்கும் செல்போன் வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லலாம்.
ம்.
ஏற்கனவே அம்மா காலத்தில் நிப்பாட்டின ஸ்கூட்டி திட்டத்தை மறுபடியும் எல்லா பெண்களுக்கும் ஸ்கூட்டின்னு சொல்லலாம். இந்த மாதிரி எத்தனையோ பெண்களை கவர்வதற்கான திட்டம் எத்தனையோ இருக்கு. அதெல்லாம் இப்போ ஒரு சொல்ல போறாருன்னு நினைக்கிறேன். குறிப்பாக ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபாங்கிறது ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவான்னு சொல்லி அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய வரக்கூடிய பிப்ரவரி மார்ச்சுக்கு அவர் கொடுக்கலாம்.
இதுல திராவிட
ஏன்னா ஏப்ரலில் கொடுக்க முடியாது, மார்ச்சுக்கு பாஞ்சாம் தேதிக்கு மேலே கொடுக்க வாய்ப்பு இருக்காரு. அப்ப ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா மாசம் கொடுத்துட்டா பெண்கள் ஓட்டு நமக்கு விழுகும்.
ம்.
மற்ற பெண்களை பத்தி எனக்கு கவலை இல்லை. அந்த ஒரு கோடியே முப்பது லட்சம் பெண்கள் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் ஓட்டு போட்டா போதும், அவங்க குடும்பம் ஓட்டு போட்டா போதும்.
ம்.
இந்த மாதிரிலாம் திட்டமிட்டு ஏதாவது செய்யலாம்னு நினைக்கிறேன். எல்லா பஸ்லையும் ஃப்ரீ டிக்கெட்னு சொல்லலாம். இது பெண்களுடைய உயர்வுக்காக பல அடிப்படை திட்டங்களை அவங்களுடைய வாழ்க்கை நிலை மாறுவதற்கு கொடுத்தது பாரத பிரதமர். கேஸ் சிலிண்டர் கொடுத்தது, ஆயிரத்தி நூத்தி பதினெட்டு ரூபா சிலிண்டரை எண்ணூத்தி பதினெட்டு ரூபாய் கொடுத்தது.
ஆமா.
எல்லாருக்கும் இன்சூரன்ஸ் திட்டத்தில் மருத்துவ காப்பீடு கொடுத்தது, விபத்து காப்பீடு திட்டம் கொடுத்தது, வங்கி கணக்கு தொடங்கி கொடுத்தது. வீட்டில் இருந்து குழாய் அடிக்கு ஐம்பது மீட்டர் நூறு மீட்டர் நடந்து போய் தண்ணி தூக்காத, உன் வீட்டு வாசல்லே குடி தண்ணீர்னு பிரதமர் கொடுத்தது. விவசாயிகளுக்கு கொடுத்ததுலாம் பெண்களும் விவசாயிகள் நிறைய இருக்காங்க, ஆண்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுத்தது. இப்படி பெண்களுடைய வாழ்க்கை தரம் உயர்வதற்கு பிரதமர் செஞ்சாரு. இவங்க ஒரு கவர்ச்சிகரமான திட்டத்தை சொல்லி வரக்கூடிய தேர்தல் வெற்றிக்கு பயன்படுமான்னு பார்ப்பாங்க.
இப்ப இந்த பொங்கலுக்கு இரண்டு நாட்கள் தாங்க இருக்கு. இந்த திராவிட பொங்கல்ல இவங்க சொல்லக்கூடிய, ஏன்னா தேர்தலுக்கும் இன்னும் எண்பது நாட்கள் தான் இருக்கு. இவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இதனால வந்து நிறைவேற்றப்படுமா? ஏன்னா இவங்க சொல்லிட்டு இருக்கக்கூடிய திட்டங்கள் உங்க கனவு சொல்லுங்க அப்படிங்கிறதெல்லாம்.
நான் ஏற்கனவே சொன்ன சொன்னதையே செய்யல, அப்புறம் இனிமேல் புதுசா சொல்லி எப்படி செய்ய போறாங்க? அடுத்த ஆட்சியில் நான்
இல்ல, தேர்தலுக்கு பயன்படுமாங்கிறது தான் என்னோட கேள்வி.
பயன்படவே பயன்படாது. இதெல்லாம் பொய்யான வாக்குறுதிகள்.
ம்.
மீண்டும் தேர்தலுக்கு அடுத்த தேர்தலில் வெற்றி பெற்றால் செய்வோம்னு சொல்லக்கூடிய திட்டங்கள்லாம் நடைமுறைப்படுத்த முடியுமா? ஏற்கனவே நடைமுறைப்படுத்தாம எத்தனையோ தேர்தல் வாக்குறுதிகள் பொய் வாக்குறுதிகளா பொய்த்து போச்சு. திருப்பி இப்ப சொல்லி இவங்க நடத்த போறாங்களா? பெண்களும் தமிழ்நாட்டு மக்களும் தெளிவா இருக்கணும். முதலமைச்சர் பேசுறதோ துணை முதலமைச்சர் பேசுறதோ அமைச்சர்கள் பேசுறதோ தமிழக மக்களை மீண்டும் ஏமாற்றுவதற்குத்தான். நாலு லட்சம் கோடி கடனை பத்து லட்சம் கோடி ஆக்கியாச்சு. தேர்தல் அறிக்கையில சொன்ன
அதுக்குதான் மத்திய அரசு நிதி தரலன்னு தங்கம் தென்னரசு சொல்லியிருக்காரே சார் இன்னைக்கு.
சும்மா கப்சா விடுறாரு.
ம்.
தகதன சங்கம் போய் இப்படி ரெண்டு அறிக்கை கொடுத்தா தானே முதலமைச்சர் நல்லா பேசுனீங்கன்னு சொல்லுவாரு.
அது கொடுக்காததுனாலதான் தமிழகத்தில் வந்து கடன் சுமை அதிகமாயிருச்சுன்னு சொல்லியிருக்காரு.
என்ன நம்ம கடல் சுமை பதினெட்டாயிரம் கோடி இவர் கணக்கு கட்டுறாரு. முப்பத்தாறாயிரம் கோடி திமுக ஆட்சிக்கு வந்தோன்னு ஜிஎஸ்டி வருவாய் இப்ப ஐம்பத்தோராயிரம் கோடி வருது. எங்க ஜிஎஸ்டி வருவாய் இழப்பு? எங்க என்ன யார்கிட்ட போய் நீங்க போய் சொல்றீங்க? உட்காந்து மைக்கு இருந்தா எது வேணாலும் பேசலான்னு பேசிட்டு இருக்காங்க. கல்வி திட்டத்துக்கு ஏறத்தாழ முப்பதாயிரம் நாற்பதாயிரம் கோடி கொடுத்துட்டு இருக்கோம். இந்த ச சண்டை போடுறாங்களே பகுதி நேர ஆசிரியர்கள், பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சம்பளம், பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சம்பளம்.
ம். ம். பதினேழு நாட்களாக சண்டை சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ம்.
அதில் பத்தாயிரம் ரூபா மத்திய அரசு கொடுக்குது. கல்விக்கு தானே கொடுக்குறோம்.
ம்.
பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா அவங்க சம்பளம் வாங்குறாங்கம்மா, பத்தாயிரம் ரூபா மோடி கொடுக்குறாரு. இதெல்லாம் இதெல்லாம் வெளியில உலகத்துக்கு என்னைக்கு அவங்க சொல்லியிருக்காங்களா?
தெரியாது.
நூறு நாள் வேலை திட்டத்தை நூத்தி இருபத்தஞ்சு நாளா மாத்துனதுக்கு திட்டம் போட்டு திட்டிட்டு இருக்கீங்களே, மக்களை கெடுக்கிறது நினைக்கிறீங்களே. ஏழைக்கு அதிக பணம் ஒரு ஒரு நூறு நாள்ல பத்தாயிரம் ரூபா அதிகம் கிடைக்குது ஒரு ஏழை பெண்ணுக்குங்கிறத அந்த பத்தாயிரம் ரூபாய் தடுக்க நினைக்கிறீங்களே. என்னைக்காவது நூறு நாள் வேலை திட்டத்துக்கு மொத்தமா தொண்ணூறு பெர்சன்ட் மத்திய அரசு பணம் கொடுக்குதுன்னு ஒரு நாள் சொல்லியிருக்கீங்களா?
இல்ல.
ஒரு நாள் சொல்லியிருக்கீங்களா? மகளிர் சுய உதவி குழுக்கெல்லாம் மூணு மணி நேரம் நின்று கடன் கொடுத்தாரு கொடுத்தாரு கொடுத்தாருன்னு ஸ்டாலின் அவருடைய படத்தை காமிச்சிட்டு இருந்தீங்களே, இது பேங்க் கொடுக்கறதெல்லாம் ரிசர்வ் பேங்க் சென்ட்ரல் கவர்மெண்ட் பேங்க்னு என்னைக்காவது சொல்லியிருக்கீங்களா? இந்த மாதிரி எல்லாம் பொய் பித்தலாட்டம். தங்கந்தன்னர் சொல்வது மொத்த பொய். எண்பத்தி மூணாயிரம் கோடி எண்பத்தி மூணாயிரம் கோடி மொத்தம் திட்டம். கடைசியா இன்னைக்கு இருக்கிற மெட்ரோ திட்டத்தினுடைய இரண்டாம் கட்ட திட்டம் எல்லாம் எப்போ முடியுதோ, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பர், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பர்லாம் அத்தனை கனெக்ஷன் ரெண்டாம் கட்ட மெட்ரோ திட்டம் எல்லாம் முடியணும். அதுல ஒன்பதாயிரத்தி ஐநூறு கோடி கொடுக்கணுமா? இன்னும் ஒரு வருஷம் இருக்கு, இன்னும் ஒரு வருஷம் இருக்கு.
ம்.
அந்த ஒரு வருஷம் இருக்கிற தேர்தலுக்காக இப்போ உட்கார்ந்து பேசிட்டு இருக்கீங்க. மதுரை மெட்ரோ திட்டத்துக்கு ஒழுங்கான அறிக்கை கொடுக்காம மதுரை மக்களை ஏமாத்திட்டு இருக்கீங்க. கோவை மெட்ரோ திட்டத்துக்கு ஒழுங்கான அறிக்கை கொடுக்காம மதுரை கோவை மக்களை ஏமாத்திட்டு இருக்கீங்க. கேட்டா அது ரெண்டையும் ஒரு தேர்தலில் ஒரு குறையா மக்கள்கிட்ட சொல்றதுக்கு இப்பயே தயார்படுத்துறீங்க. இந்த பித்தலாட்டத்தை எல்லாம் இந்த தேர்தல் பிரச்சாரத்தால் நம்ம நிச்சயம் முறியடிப்போம்.